எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்தில் பரவலாக வருகை புரிந்து அம்மனுக்கு கஞ்சிக்கலையம் எடுத்து தங்கள் கைகளாலேயே பாலபிஷேகம் செய்யும் நிகழ்வு தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஆடிப்பூர நிகழ்ச்சி காலை முதல் வெகு விமர்சையாக மருவூர் சின்னவர் தலைமையில் நடைபெற்று வரும் நிலையில் பூஜைகளும் அர்ச்சனைகளும் அலங்காரங்களும் மகா தீபாராதனைகளும் பலரும் வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியானது கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ஆடிப்பூர பெருவிழாவை தொடர்ந்து மாலை வேளையில் மேகங்கள் கருமேகங்களாக சூழ்ந்து ஒரு குடை போல வருகை தந்து வெயில் மற்றும் மழை மேகங்களை இருபுறமாக பிரித்து காட்டி தற்போது மழை பெய்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அம்மன் மனம் குளிர இந்த மழையை கொடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர்.
தூக்கம் போனதை விட மழை.